அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai new promo. ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க ஃபேமிலியில் எல்லாருமே. ரூமெல்லாம் டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. அதை பார்த்த உடனே என்னென்ன இது ஏற்பாடுன்றாங்க. டே பார்த்தா தெரியலையாடா, உங்களுக்கு ஃபஸ்ட் நைட்டுக்காக நாங்கள் எல்லாம் ரூமு டெக்கரேட் பண்ணியிருக்கோம்னா அது வந்துன்றாங்க. டேய் நீ உஷாராக லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்ட, லவ் தான் இருக்கும் கண்டிப்பாக, ஆனால் ரொம்ப நல்ல பொண்ணாக இருக்குது அப்படின்றாங்க. ஆனால் ரொம்ப ரிச்சான ஒரு பொண்ணுன்றாங்க. டேய் ரிச்சான பொண்ணுன்னு காதலிச்சிச்சா, என்னென்ன இப்படியெல்லாம் பேசுகிற? இல்லைடா பணக்காரவங்க எப்படிரா, அதனால தான் நான் யோசித்தேன், மற்றபடி நான் வேறு எந்த எண்ணத்துல என்ன சொல்லலைன்றாங்க. நான் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கலன்றாங்க. சரிண்ணே அப்படின்றாங்க. சரிடா அந்த பொண்ணை இப்போ கூட்டிகிட்டு வான்றாங்க. சரி ஓகேன்னு வாங்க. அதுக்கப்புறமா சரி நீங்கள் ரூமில் இருங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. ரூம் டெக்கரேஷன் எல்லாம் பார்த்த உடனே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்ன நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி. சாரிங்க ஏதோ தெரியாத அவங்க இப்படி பண்ணிட்டாங்கன்றாங்க. ஏதோ வந்து நம்ம ரெண்டு பேருமே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டாங்க. அதை நீங்கள் எதுவும் பெருசாக எடுத்துக்க வேணாம், இல்லை அதை நான் எடுத்துக்கலாம். ஆனால் வந்து அவங்க இந்த அளவுக்கு ஆசையோடு இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம உண்மையை சொல்லிடலாம் இல்லைன்றாங்க. இல்லைங்க இப்போ வேண்டாம் கொஞ்சம் போட்டோன்றாங்க. என்ன போட்டோம்? இல்லை நம்ம நேரம் வரும்போது சொல்லிக்கலாம், இப்போ நம்ம சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன் அதுக்கப்புறம் நம்மளை பற்றி அவங்க என்ன நினைப்பாங்க, அதனால தான் இவ்வளோ சொல்கிறேன், மற்றபடி வேறு எதுவும் இல்லைன்றாங்க. அதனால கொஞ்சம் பொறுத்து இருந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம சொல்லிக்கலாமே. சரி நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறதுனால நீங்கள் என்ன எனக்கு மனசே கேட்கல சோலான்றாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.